ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. இன்றே திருமந்திரம் தயம் சர்மஸ்லோகம் இதை பற்றி வரும் சில நாட்களில் நாம் அனுபவிப்போம். இது ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த மூன்றையும் திருமந்திரம் தயம் சர்மஸ்லோகத்தை நன்றாக அறிந்தவர்கள் என்றாலும் இதை எவ்வளோ முறை சொன்னாலும் பிரசங்கித்தாலும் வாயில் தேனூறும். இது நாம் இதற்கு நாம் கூட பகிர்ந்து கொள்வதற்காக என்றால், கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் பாடியிருக்கா. நம்ம ஒவ்வொரு தடவை இது பண்ணாலும் ஒவ்வொரு தடவை பேசினாலும் நம்ம ஒருத்தர் பரஸ்பரமாக பேசிக்கிறோம். இதைத்தான் நேற்றுக்கு பகவத்கீதையில் 10வது அத்தியாயம் 9வது ஸ்லோகத்தில் வந்து போதையந்த பரஸ்பரம் அப்படின்றத சொல்லுவார் அவர் கிருஷ்ண பரமாத்மா. அதாவது ஒருத்தருக்கொத்த பெருமாள் கல்யாண குணங்களையும் பெருமாளை பற்றியும் அடிக்கடி பேசிக்கொண்டு பொழுதுபோக்குவது என்று. இன்று நாம் திருமந்திரத்தின் சில அம்சங்களையும் பிரணவத்தையும் அனுபவிக்கலாம் முடிந்தவரையில். ரகசியத்திரயத்தில் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது திரு அஷ்டாட்சரம் என்று அழைக்கப்படும் ஓம் நமோ நாராயணாய. இதை மந்திரங்களுக்கெல்லாம் அரசன் மந்திரராஜன் என்பார்கள். 1000 நாமங்களில் சிறந்த 3 நாமங்களால் நாராயண காயத்ரி உருவானது. ஷடாட்சர நாமமான விஷ்ணு துவாதச நாமமான வாசுதேவ நாமம், பஞ்சாட்சரியான நாராயண நாமம். அதாவது ஷடாட்சரி நாமமான விஷ்ணு, 12 துவாதச நாமம் வாசுதேவா, பஞ்சாட்சரியான நாராயணா. நாராயண காயத்ரி அனுபவி. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அர்த்தம் என்னன்னாக்க, நாராயணனை அடைய நாம் விருப்பம் கொள்கின்றோம். அந்த விருப்பம் நிறைவேற வாசுதேவனை தியானம் செய்கின்றோம், உபாசிக்கின்றோம். அந்த உபாசனையை, அந்த தியானத்தை விஷ்ணு மேம்படுத்த வேணும் அப்படின்னு இந்த காயத்ரியோட அர்த்தம். இந்த 3 காயத்ரியில் வந்து விஷ்ணு வாசுதேவா என்பதை விளக்கிட்டு ஏன் நாராயண நாமத்தோட்டு ஏற்றமாக சொல்லணும்? மந்திரம் என்ற அர்த்தம் என்னன்னாக்க, 1 சப்தம் ஜபம் ஹோமங்களால் பலன் பெற நினைக்கும் உபாசகர்களுக்கு பலன் தருகிறது. 2 அர்த்தத்தால் எம்பெருமானே நான் அடையக்கூடிய இலக்கு, நான் அவனுடையவன், அவனைத் தர யாருக்கும் நான் அடிமையில்லை என்கிற பிரபந்தர்களுக்கு பலன் தருகிறது. நாராயண நாமத்தின் ஏற்றம் சிறப்பாம்சம் என்ன என்று பார்த்தோமானால், ஒரு நாமத்தின் ஏற்றத்தை கூறும் பொழுது அதன் ஸ்வரூபம், ரூபம், குணம் வெளிப்பட வேண்டும். விஷ்ணு என்கிற நாமம் வியாபித்துள்ளார் என்று மட்டுமே கூறுகிறது. இந்த நாமம் எங்கு வியாபித்துள்ளான், எதற்காக வியாபித்துள்ளான், அவர் குணங்கள் என்ன என்று விவரமாக கூறவில்லை. அடுத்ததாக விளக்கப்பட்ட வாசுதேவ நாமமானது சர்வம் வசதி, எங்கும் வியாபித்துள்ளான் என்று பொருள்பட கூறுகிறது. எங்கே என்ற கேள்விக்கு சர்வம் என்று பொருள் கூறினாலும் அவனுடைய குணங்கள் தெளிவாக கூறப்படவில்லை. அதற்காக இன்னொரு வார்த்தை சேர்க்க வேண்டியிருக்கிறது. பகவதே என்ற பதத்தின் துணையை நாடி பகவான் எங்கும் வியாபித்துள்ளான் என்று கூறப்பட வேண்டியுள்ளது. இதில் அவன் குணங்கள் என்ன என்று கூறாமல் இருப்பதால் மாயாவாதிகள், குதிருஷ்டவாதிகள்லாம் இருக்காலும், அத்வைதவாதிகள்லாம் இருக்காலும், அதாவது அவர் பிரம்ம தத்துவமான பிரம்மத்திற்கு குணமில்லை என்ற வாதத்தோடு ஒத்து நிற்பதாலும் அபூர்த்தியாக உள்ளதாலும் இரண்டை விட நாராயண நாமமே சிறந்ததாக கருதப்படுகிறது. எப்படி என்று பார்ப்போம். வியாபக மந்திரங்கள் பல இருந்தாலும் அதில் நாராயண வாசுதேவ விஷ்ணு என்ற மூன்றில் நாராயண மந்திரம் ரிஷிகள், வேதங்கள், உபனிஷத்துகளால் இந்த நாராயண நாமமே பகவான் எங்கும் வியாபித்துள்ளார், இதற்காக வியாபித்துள்ளார், எவ்விதமாக வியாபித்துள்ளார், வியாபித்துள்ளவரின் குணங்கள் என்ன, இந்த நாமத்தை உச்சரிப்பதால் என்ன பலன் கிடைக்கும் போன்றவைகள் பரிபூர்ணமாக உள்ளதாக உபனிஷத் வேதம், நாரத உபனிஷத், நாராயண உபனிஷத், ஆழ்வார்கள் அருளிச்செயல் மூலம் அறிய முடியும். இதில் அவ்வியாகமந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வியாபகம்னாக்க 3 நாமம், அவ்வியாகம்னாக்க விபாவதாரங்கள், மத்ஸ்யம் கூர்ம வராக நரசிம்ம வாமன அவதாரங்கள். இதில் வந்து அப்பப்போ எப்பப்போ தேவையோ சத்துருக்களை கொன்னு தர்மத்தை நிலைநாட்டுறது அப்பப்போ அவதரிக்கிறார் நாராயணன். அதனால் எங்கே அதெல்லாம் நாராயணனா மட்டுமே ஏன் எங்கே எதற்காக என்று குண பூர்த்திகளையும் இதை அனுசந்திப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதையும் கூறுகிறது. நாராயண காயத்ரியில் முதலில் நாராயண நாமமே சொல்லப்பட்டுள்ளது. தைத்திரோபனிஷத் என்ன சொல்றதுன்னாக்க பிரம்மம் யார் அப்படிங்கிறச்ச நாராயணன் அப்படிங்கிறது. நாராயண பரபிரம்ம தத்துவம், நாராயண பரபிரம்ம தத்துவம் நாராயண பரக, நாராயண பரஜோதிர் ஆத்மா நாராயண பரக, நாராயணனே பிரம்மம், நாராயணனே ஒளி, ஆத்மா எல்லாம் என்று கூறுகிறது. மகாபிரளயத்தில் நாராயணன் ஒருவரே இருந்தார். என்ன அப்பொழுது அதன் பிறகு அப்பொழுது சிவன் எந்த சேதன அசேதன வஸ்துக்கள் ஒன்றுமில்லை, அவர் உடம்பில் லயித்து போயிருந்தது. அதனால் அவர் கடைசியில் வந்து யார் இதுக்கு யாருப்பா வந்து இது மாதிரி நாராயணன் ஆலையில் இருந்தால் காரணம்னா மருத்துவ மனத்தோடு மார்க்கண்டேயனும் கரியே அப்படின்ட்டு நம்மாழ்வார் கூறுகிறார். இந்த சிரஞ்சீவி முனிவர் வந்து பிரளயத்தை வந்துட்டு போச்ச ஒரு குழந்தை சின்ன ஆலந்தளிரில் ஒரு சுண்டுவர நிலத்தை உட்காந்துட்டு இலையா ஆலந்தளிரே போகுது. அது சின்ன இலையில ஒரு சின்ன தளிரில் நடுவில் இருந்து ஒரு சுண்டுவர நிலத்தை படுத்துட்டு வாயில் கெட்ட வரல வச்சுட்டு சப்பிண்டு வந்துட்டுருக்கு. இருக்க கண்டதை அத்தனையும் வாயில் போட்டு முழுங்கிட்டு வந்துட்டுருக்கு. என்னடா இப்போ குழந்தை இவ்வளோ முழுங்கின்னு இருக்க வயதில் எதாவது இருக்கப்படுதும் வச்ச மார்க்கண்டேன்ட்ட வருது. இந்த மார்க்கண்டேய முனிவர்கிட்டையும் அவரையும் பார்த்துட்டு அவரையும் போட்டு முழுங்கிடுறது. அவர் உள்ளே போயிட்டு என்ன சொல்கிறாராம், இவ்வளோ குழந்தை சாப்பிட்ருக்க வயத்துல இங்கே இடம் இருக்குமோ அப்படின்னு பார்த்தாக்க சாப்பிட்ட அத்தனை பிரளயம் அத்தனை வஸ்துக்களுமே உடம்புல ஏதோ ஒரு பிந்தியில் அணுவோட அணுவாக அவ்வளோ அத்தனையும் அவ்வளோதான் இருக்கான். பாக்கி நிறைய வேக்கண்ட் பிளேஸ் அவர் வயிற்றுல அத்தனையுமே. அதனால் அந்த அத்தனை முழுங்கி அத்தனையுமே வயத்தில் வந்து மாறுதலே இல்லாமல் எப்படி இங்கே உலகத்தில் இயங்கின்னு இருந்ததோ, சேதனாசனுங்க எப்படி முழுங்கிறது பிரளயத்துக்கு முன்னாடி இருந்ததோ அப்படி அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இருந்ததாம். இதைத்தான் இந்த திருமங்கை இது சொல்லும் பொழுது ஆண்டாள் நாராயணனே மக்கு பறை தருவான் அப்படிங்கிறார். திருமங்கை ஆழ்வார் குலந்தனம் செல்வந்தந்திரையார் சொல்கிறார். என்ன இதில் அஜாமலோபியா உபாக்கியானம். அப்போ அது இவர் நமன் முட்கலனம் பேசச்ச வாழ நாராயணநாமத்தை வந்து பிரசாத் யமதர்மன் இவன்கிட்ட சொல்லுகின்றான். என்ன அதுக்கப்புறம் இதில் வந்து வாஸ்யம் வாசகம் என்ற ஒரு ரெண்டு பொருள் வரும். வாஸ்யன் என்றால் என்ன, வாசகம் என்றால் என்ன? வாஸ்யன் என்றால் பெயருக்குரியவன், வாசகம் என்றால் பெயர். வாஸ்யன் நாராயணன், அதுக்கு உண்டான வாசகம் என்ன? வாசியனுக்கு என்ன நாம இருக்கு? வாசகன் நாராயணா. அதைத்தான் பெரியாழ்வார் நமோ நாராயணமே என்கிறார். நம்மாழ்வார் கூட செல்வ நாராயணன் மண்புகழ் நாராயணன் நாராயணன் முழுவேல் உலகிற்கும் நாதன் அப்படிங்கிறார். ஆண்டாள் நாராயணனே நமக்கு பறை தருவான் அப்படிங்கிறார். திருமங்கை ஆழ்வார் நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படிங்கிறார். நாராயணாவோ மணிவண்ணா நாகனையாய். நாராயண நாமத்தின் பெருமைக்கு இவர்கள் நல்ல உதாரணமாகும். திருமந்திரத்தில் திருவஷ்டாட்சரி எப்படி விவரிக்கப்படுகிறது? திருவஷ்டாட்சரி என்னும் திருமந்திரம் ஓம் நமோ நாராயணாயா என்ற மூன்று பதங்களாக பிரிந்து நிற்கிறது. இதை வேதம் எவ்வாறு விவரிக்கிறது என்றால், ஓம் இத்யேகாட்சரம், நம இதித்வே அக்ஷரே நாராயணாய நாராயண பஞ்சாட்சராணி ஓம். ஓமித்யேகாட்சரம் ஒரே சொல். அடுத்த நம ரெண்டு, நம இது அக்ஷரே ரெண்டு சொல்லாக இருக்குது, அக்ஷரமாக இருக்குது. நாராயணாய அஞ்சு அக்ஷரமாக இருக்குது. ஓமத்யேகாட்சரம் நம இது த்வே அக்ஷரே நாராயணாய இது பஞ்சாட்சராணி. ஓம் என்பது ஒரு எழுத்தாகவும் நம என்பது ரெண்டு எழுத்தாகவும் நாராயணா என்ற ஐந்து எழுத்தாகவும் உள்ளது. ஆக மொத்தம் 8 எழுத்து உடையதாக உள்ளது. இதை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று நாராயண உபனிஷத் கீழே கூறுகிறது. ஓமத்யே ஹரேவாஹரேது நமைதி பஷ்யாத் நாராயணாயேத்யுபரிஷ்டாத். முதலில் ஓம் என்று சொல்லணுமா, அடுத்தது நமக என்று சொல்லணும், அடுத்தது தொடர்ந்து நாராயணாயா என்று சொல்ல வேண்டியிருக்கும். சிலர் நாராயண என்ற பதத்தை நார அயன என்று இரண்டாக பிரித்து நாராயணா என்பது 6 எழுத்து என்று கூறுவார்கள். இது நம் பூர்வர்களாலும் பூர்வாசர் ஒத்துக்கொள்ளவில்லை. நாராயணன் 5 எழுத்து என்று வாதம் ஒதுக்கப்படுகிறது. நாரா ப்ளஸ் அயனங்கிறது ஒதுக்கப்படுகிறது. அவரால் ஒத்துக்கப்பட்டது நாராயணாய பஞ்சாட்சரம் என்றுதான். என்ற 3 பதங்களும் தனித்தனியாக அர்த்தங்கள் கூறுகின்றன. ஓம் என்ற பிரணவம் சேஷத்வத்தை ஜீவன் எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டவன், அவனுக்கு வசப்பட்டு இருப்பதையும், நம பதம் பாரதந்திரியத்தை ஜீவன் எப்பொழுதும் எம்பெருமானே சார்ந்திருப்பதையும், நாராயண பதம் பிராபியம் ஜீவனுக்கு கிட்டும் பலனை பரமபதத்தில் எம்பெருமானுக்கு செய்யப்போகும் கைங்கரிய பிராப்தியை கூறுகிறது. இதுவரையில் சுருக்கமாக திருமந்திரத்தின் என்னென்ன என்று பார்த்தோம். இதை அடுத்த திருமந்திரத்தில் பிரணவத்தில் உள்ள அக்ஷரங்களை பற்றி பார்ப்போம். அக்ஷரங்களை பற்றி இது யாரை பற்றி விவரமாக கூறுகிறது என்பதை பற்றி அனுபவிக்கலாம். இன்று திருமந்திரம் ஓம் என்னும் பிரணவத்தின் முதல் அக்ஷரமான அ ஆகாரம் பற்றி அனுபவிப்போம். பிரம்மா 3 வேதங்களிலிருந்து பூ ருக்வேதம், புவக யஜுர்வேதம், சுவக சாமவேதம் எடுத்து தன் சங்கல்பத்தால் உருக்கி அதிலிருந்து வார்த்தை எழுத்துக்கள் தான் அ உ ம என்ற 3 எழுத்து. இந்த 3 எழுத்தும் சேர்ந்து உருவானது தான் பிரணவமான ஓம். இதில் முதல் எழுத்தான அ நாராயணனை குறிக்கிறது. பிரஜாபதி சகல ரூபங்களையும் நாமங்களையும் சப்தம் மூலம் படைத்தான். பிரணவம் என்ற பிரணவம் மற்ற எல்லாவற்றுக்கும் ஆகாரமாகி உள்ளது. இது ரட்சிக்கிறது. உடலே ஆத்மா என்று நினைப்பவர்களுக்கு அவர்கள் வெளிவிரோதிகளை விலங்கு மனிதர்களால் ஏற்படும் துன்பங்களை ஒழித்து அன்னம் பானம் இதுகளை கொடுத்து ரட்சிக்கிறது. மூமுட்சுகளுக்கு விரோதியான சம்சார பந்தத்தை நீக்கி பரமபதத்தில் கைங்கரியம் செய்வதில் போன்றவற்றை அளிக்கின்றது. நித்தியர் முக்தர்களுக்கு முதலில் சம்சாரத்திலிருந்து முக்தர்களானவர்களுக்கும் முதலிலேயே நித்தியர்களாக இருப்பவர்களுக்கும் விரோத எம்பெருமானுக்கு செய்யும் கைங்கரியர்களை நீக்கி அவர்களின் கைங்கரியங்களை விருத்தி அடைய செய்கிறதா இந்த நாமங்கள். ஆகாரம் எம்பெருமானை குறித்தாலும் அது பிராட்டிக்கு உரியதே. அகலில்லேன் என்று பெருமாள் மார்பில் அமர்ந்திருக்கும் பிராட்டியானவள் அவரை விட்டு எப்பொழுதும் அகலாமல் அவர் எப்பொழுதெல்லாம் அவதரிக்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் பிராட்டியும் அவதரிக்கிறாள். அவள் எம்பெருமானை விட்டு நீங்கினால் ஆகாரமும் எம்பெருமானை விட்டு நீங்கும் என்று கூறுகிறார் பிள்ளைலோகாச்சாரியார். அது எம்பெருமான்ட்டு அகல எப்போ நீங்கினாலும் அப்படியே இது பண்ணி விடுவாங்களாம். பெருமாளையே வந்து பெருமானை விட்டு நீங்கும் என்று கூறுகிறார். ஆகாரமும் அதாவது ஆகாரமான எம்பெருமான் இதுவும் அவளை பெருமாளும் மிதுன தம்பதிகள் மிதுனம் அப்படிங்கிறார் ரெண்டு பேரையும். நம் அனைவருக்கும் இயற்கையாகவே சொந்தமாகவும் கைவிடாதனவாகவும் இருப்பவன் நாராயணன் மட்டுமே. மற்ற பந்துக்களான தாய், தந்தை மற்றும் இதர தேவதைகள் நம்மை ரட்சிக்க மாட்டார்கள். நாராயணனே நம்மை என்றும் கைவிடாமல் காப்பவன், காக்கும் இயல்வினன் கண்ணபெருமான் நம்மாழ்வார் பாடியிருக்கார். பிராட்டிய லக்ஷ்மி என்று கூறாமல் ஸ்ரீ என்று ஏன் கூறணும்? ஸ்ரேயதே இது ஸ்ரீ. இவள் நாராயணனை விட்டு எப்பொழுதும் பிரியாமல் இருப்பவள். ஸ்ரீயதே இது ஸ்ரீ. அனைவராலும் தொண்டு செய்யப்பட்டு கொண்டிருப்ப அனைவராலும் தொண்டு செய்யப்பட்டபடி எப்பொழுது இருப்பவள். ஆகையால் இவள் ஸ்ரீ என்று அழைக்கப்படுகிறாள். இந்த பிராட்டி தான் எம்பெருமான் சேதனின் குறைகளை பார்த்து அவன் தண்டிக்க எம்பெருமான் எண்ணும் பொழுது அவனை விலக்க எண்ணும் போதும் அவர் கோபத்தை நீக்கி சேதனை திருத்தி பெருமாள் கிருபைக்கு பாத்திரமாக்குவாள். மேலும் பிராட்டி நாராயணனை குறிக்கும் ஆ எழுத்திலும் ஜீவனை குறிக்கும் மகாரம் எழுத்திலும் அகாரத்திலும் மகாரத்திலும் எழுத்திலும் இருக்கின்றாள். இது எப்படி என்றால், கணவனுக்கு படுக்கையில் சுகம் கொடுக்கும் பொழுது தாசை மனைவியாக, குழந்தையை காப்பாற்றும் பொழுது தாயாகவும் இருக்கின்ற யசோதை படுக்கையில் நந்தகோபானுக்கு இன்பம் கொடுக்கும் பொழுது இருப்பது போல பெரிய பிராட்டியானவள் அகாரமான ஜீவன் எம்பெருமானுக்கு அடிமை என்று இருந்தாலும் இதை இந்த வார்த்தையை நினைவில் கொள்ள வேண்டும். யசோதை எப்பாறு படுக்கை நந்தகோபனுக்கு வந்து படுக்கையில் வந்து தாசியாக குழந்தை காப்பாற்றி அம்மாவாக இருக்காளோ, சேதனங்களை காப்பாற்றும் போது தாயாகவும் எம்பெருமானுக்கு அனுபவிக்கும் பொருள்களாகவும் இருக்கின்றாள் மகாலட்சுமி. அகாரமான ஜீவன் எம்பெருமானுக்கு அடிமை என்று இருந்தாலும் அவன் பிராட்டிக்கும் அடிமை என்றே கொள்ளணும். ஒரு வேலைக்காரன் எஜமானன் வேலையை மட்டும் செய்யாமல் அவன் மனைவிக்குத்தான் அதிகம் வேலை செய்வது போல் அகாரமான ஜீவன் ஜீவன் எம்பெருமானுக்கு அடிமை என்றாலும் பிராட்டிக்கு செய்வது போல ஜீவன் எம்பெருமானுக்கு அடிமை என்றாலும் பிராட்டிக்கும் அடிமையே. இருவரும் எப்பொழுதும் ஒளியும் சூரியனும் மலரும் மனமும் போல பிரிக்க முடியாமல் இருப்பார்கள். ராமனிடம் நான் உள்ளே என்ற சீதை கூறினாள்.
சூரியனை விட்டு ஒளி நீங்காது இருப்பது போல சீதையை நான் பிரிந்திருக்க மாட்டேன் ஒருவர் ராமன் கூறுகிறார். மலருக்கு மென்மை நறுமணம் இந்த காரணத்தால் உண்டாகிறது பிரித்து கூற முடியாது போல இருவரையும் பிரிக்க முடியாத பிராட்டியும் பெருமாளையும். பல வேற்றுமை ஒருவர் இருக்கும் பொழுது ஆகாரத்தின் நாலாம் வேற்றுமை கெட்டுள்ளது எப்படி? ஓம் என்பதில் உள்ள ஆகாரமான நான்காம் வேற்றுமையுடன் முடியும் நாராயணா என்னும் பதத்தின் சுருக்கமேயாகும். இதில் ஆய என்பது நான்காம் வேற்றுமை, அர்த்தம் நாராயணனுக்கு, நாராயணனுக்காக. இந்த காரணத்தினால் ஆகாரத்தில் நான்காம் வேற்றுமை கெட்டுள்ளது. இதில் சதுர்த்தி ஏறி கழியும் என்பர். இவ்விதம் கொள்ளவில்லை என்றாலும் நாராயண பதத்தின் சுருக்கமாக ஆகாரத்தை கொள்ள இயலாது. நான்காம் வேற்றுமைக்கு அர்த்தம் அதற்காக இது என்பதுதான். நாம் எம்பெருமானுக்கு வீணா அடிமை செய்த துக்கம் என்ற எண்ணமும் நமக்கு இன்பம் தருவதற்கு மட்டும் அடிமைத்தனத்தை வேர்கள் செய்த சுகம் என்று நினைக்கவும் சேஷத்வத்திற்கு விரோதியாகும். ஈஸ்வரனுக்கு எப்பொழுதும் அடிமையாக இருப்பதே ஜீவனின் சொரூபம். ஜீவனின் அடிமைத்தன்மையும் ஸ்ரீஹரியின் சுவாமித்தன்மையும் எப்பொழுது நினைக்க வேண்டும். அனைத்து ஜீவன்களும் இயற்கையாக பரமாத்மாக்கு அடிமைப்பட்டவை. அது சம்சாரத்தில் இருந்தாலும் சரி, மோட்சத்தில் இருந்தாலும் சரி, அந்த அடிமை நிலை மாறாது. சேஷத்வம்னா இது அடிமை நிலை, அதாவது ஒருத்தனுக்கு நான் அடிமைப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு. சேஷத்துவம் இல்லை என்றால் ஆத்மாவிற்கு தான் நான் சுதந்திரன் என்னும் அகங்கார எண்ணத்தை உண்டாக்கிவிடும். இது ஆத்மாவின் ஸ்வரூபத்தை அழித்துவிடும். அடிமைத்தனம் இல்லை என்றால் ஜீவனுக்கு ஸ்வரூபம் இல்லை. அகாரத்தின் பொருள் சுருக்கமாக கூறுவது என்னவென்றால், ஈஸ்வரனை அனைத்துக்கும் காரணமாவன், படைத்தல் காத்தல் அழித்தல். அவனே ரட்சகன், அவனே பிராட்டியின் நாயகனாக உள்ளான். ஈஸ்வரனே எஜமான், ஆத்மா அவனுக்கு அடிமை. மேலே ஆகாரத்தின் பந்துக்கள் ரட்சகமாக மாட்டார்கள் என்பதற்கு புராணங்களின் உதாரணங்கள் சில பார்ப்போம். பர்த்தா ரட்சகராக மாட்டார்கள். அதுக்கு உதாரணம் பாண்டவர்கள் நலன் திரௌபதி காக்கவே இல்லை. கஷ்டமான காலத்தில் வந்து கிருஷ்ணன் காக்க வேண்டியதை ரொம்ப அவஸ்தைப்பட்டு கஷ்ட நிலைமையில் இருந்தால் நலன் தமயந்தி விட்டு ஓடி போயிட்டான். சகோதரர்கள் ரட்சகராக மாட்டார்கள். ராவணன், வாலி. மாதா பிதா ரட்சகராக மாட்டார்கள். அது கைகேயி, இரண்யகசிபு. புத்திரர்கள் ரட்சகராக மாட்டார்கள். ருத்ரன், ஹம்சன்.
சந்திராதித்யர்கள் ராவணாதிகளின் கைகள் அகப்பட்டு கொண்டு அவனுக்கு சேவகம் போன்ற இழிதொழில் செய்வதால் அவர்களாகவே தாங்களை ரட்சிக்க முடியாது, காத்து கொள்ள முடியாது. பிரம்மா ரட்சண சக்தி இல்லாததால் மதுகைடவரிடம் வேதங்களை பறிகொடுத்தார். தன் பிள்ளை ருத்ரனிடம் தலையறுப்புண்டார். அவரால் காத்துக்க முடியல, வேதத்தையும் காக்க முடியல, தலையறுக்கிறதையும் கிட்டு ஓடி போய் காத்துக்க முடியல, சண்டை போட்டு காக்க முடியல. ருத்ரன் பிதாவின் தலையறுத்த தோஷத்தால் பாணாசுரன் ரட்சிப்பதற்கு வாக்கு கொடுத்து அவனுக்கு துணையாக பூதகணங்களோடு வந்து ஸ்ரீ கிருஷ்ணனோடு போர் செய்தார். பாணாசுரன் கண்களால் ஆயிரந்தோள் அறுப்பு கண்ணனால் ஆயிரந்தோள் அறுப்புண்டான். அவனை காக்க ருத்ரனால் முடியவில்லை. நாராயணன் ஒருவருக்கே ரட்சகத்துவம் உள்ளது. இத்துடன் பிரணவத்தின் ஆகார விளக்கம் சுருக்கமாக இன்னும் முடிந்த வரையில் பிரசங்கிக்கப்பட்டது. அடுத்ததாக உகாரத்தை பற்றி நாளை அனுபவிப்போம். ஸ்ரீமத் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.